Hi everyone, welcome you back. So நம்ம மனிதவள மேலாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூனிட்ல இருந்து தான் ஒவ்வொரு சாப்டராக பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் சாப்டரில் நம்ம ஆட்சேர்ப்புனா என்ன, ஏன் நம்ம வந்து ஆட்களை வந்து பணிக்கு சேர்க்கணும், ஆட்சேர்ப்பிற்கான காரணங்கள், இது ஃபுல்லாகவே ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆட்சேர்ப்பினுடைய வளங்கள், அக வளங்கள் மூலமாக நம்ம ஆட்களை பணிக்கு சேர்க்கலாமா அல்லது புற வளங்கள் மூலமாக ஆட்களை பணிக்கு சேர்க்கலாமா அப்படிங்கிறது ஃபுல்லாகவே டீட்டெயில்டாக நம்ம முந்தைய வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். சரிங்களா? ஸோ அதனை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்க்கக்கூடியது, இந்த சாப்டரில் பார்க்கக்கூடியது பணியாளர் தேர்ந்தெடுத்தல். ஸோ இந்த சாப்டர்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிற போகிறோம்னு சொன்னால், பணியாளர் தேர்ந்தெடுத்தல்னா ஃபஸ்ட்டு என்ன, அதற்கான நடைமுறைகள் என்னென்ன இருக்குது. நம்ம எடுத்தோடனே வந்து ஒரு பணியாளர் என்ன பண்ண முடியாது, தேர்ந்தெடுத்துட முடியாது. சில நடைமுறைகள் வந்து நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஃபாலோ பண்ணி ஆகணும். இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இந்த யூனிட்டில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பணியாளரை தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு அவங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், பணி நியமனம் செய்யணும். அதுதான் பணி அமர்த்துதல் அப்படிங்கிறதா சொல்கிறோம். ஓகேங்களா? இதனுடைய கோட்பாடுகள் என்ன, முக்கியத்துவங்கள் என்ன, எல்லாமே இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது கொஞ்சம் நமக்கு பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து இந்த சாப்டர்லேருந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இது கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாக என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது நமக்கு ரியல் லைஃப்பில் நம்ம சப்போஸ் படித்து முடிச்சுட்டு கிராஜுவேஷன் கூட முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த சமயத்தில் எப்படிலாம் வந்து நம்மளை இன்டர்வியூ பண்ணுவாங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, எவ்வளோ ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணிக்க முடியும், இப்போவே தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இது நமக்கு ஒரு முன் அனுபவம் மாதிரி, நம்ம முன்கூட்டியே என்ன பண்ணுறோம், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சரி, பணியாளரை யார் தேர்ந்தெடுப்பா? ஃபஸ்ட்டு யார் தேர்ந்தெடுப்பா? மனிதவள மேலாளர். மனிதவள மேலாண்மை சொல்றதுன்னா என்ன? மனித வளம்னா என்னது? பணியாளர், ஒர்க்கர்ஸ். அவங்கள தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம மனித வளம் அப்படிங்கிறதாக சொல்கிறோம். இவங்களை என்ன பண்ணுறாங்க, மேலாண்மை செய்கிறாங்க. மேலாண்மை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறது, கைடன்ஸ் பண்ணுறது, அவங்கள வந்து ட்ரைன் அப் பண்ணுறது. ஸோ இந்த எல்லா விஷயங்களும் மேலாண்மையில தான் வருது. அவங்களுக்கு ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு வாங்குறோம். ஓகேவா? ஸோ இதில் இந்த மனிதவளத்துறையில் ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹெச்ஆர் மேனேஜராக இருக்கட்டும், அவங்களுடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இவங்க தான் இந்த பணியாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த செயலையும் என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க அப்படிங்கிறதா நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ ஒரு பணியாளரை நம்ம பணிக்கு தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஸோ என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன நடைமுறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த பணியாளர் தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிக்கலாம், ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப எளிமையாகவும் நம்ம செய்ய முடியும். ரொம்பவே ஒரு சிக்கலான நடைமுறையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நார்மலாக வந்து ஒரு ஒரு சிம்பிளான ஒரு ஜாப் இருக்குது, ஒன்றுமே இல்லை, பெரிய நிறுவனம்லாம் கிடையாது, ஒரு சின்ன பெட்டி கடை. இங்கே வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு, அதாவது ஒரு டெலிவரி பாய்னு வச்சுக்கலாமே, ஒரு சின்ன பெட்டி கடை இருக்குது. அங்கே ஒரு டெலிவரி பாய்க்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஆள் எடுக்கிறாங்க. இந்த கடையில் வந்து உங்களுக்கு பெரிய இன்டர்வியூ வச்சு 10 HR மேனேஜர்லாம் வர வச்சு, 10 நாலேஜ் நல்ல எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வர வச்சு அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ணி நிறைய டெஸ்ட் பண்ணி அப்புறம் தான் வந்து ஆள் எடுக்கணுமா? தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாகவும் என்ன பண்ணிட முடியும், எடுத்துக்க முடியும். இதே ஒரு கூகுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பெரிய கூகுள், அமேசான், ஸோ இந்த மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனங்களை நம்ம பணிக்கு போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் எளிமையாக எல்லாரும் போயிட முடியுமா? முடியாது. ஸோ வந்து அங்கே போட்டிகள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நடைமுறையும் ரொம்பவே சிக்கலானதாக இருக்கும். ஏன் எல்லாரையும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்கள யாரும் நல்லா தகுதி வாய்ந்த திறன் வாய்ந்த நபர்களாக இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் அவங்க என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். ஸோ சரியான ஒரு நபரை என்ன பண்ணிடக்கூடாது, அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? அந்த நிறுவனங்கிறது சரியான நபரை என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுடைய முதல் தாட்ஸே, அந்த செலெக்ஷன் அப்படிங்கிறதுடைய முதல் தாட்ஸே என்னது, சரியான நபரை சரியான பணிக்கு தேர்ந்தெடுக்கிறதா. அப்போ உலகளவில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம்னு சொன்னால் அவங்கள யார் சரியாக இருக்காங்க, என்னுடைய பணிக்கு சரியாக இருக்கக்கூடிய நபரை நான் என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். அப்போ நான் அந்த தேர்ந்தெடுக்க போகிறேன்னு சொன்னால் ஈஸியாக நான் என்ன பண்ணிட மாட்டேன், தேர்ந்தெடுத்துருக்க மாட்டேன். அவங்களுக்கு பல டெஸ்ட் வைப்பேன். ஸோ அந்த டெஸ்ட்டெல்லாம் அவங்க பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ண முடியும், அவங்க அந்த பணிக்கு வந்து தகுதியான நபர் அப்படிங்கிறதாக ஆவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்த இந்த பெட்டி கடையில் என்ன பண்ணுறான், ரொம்ப சிம்பிளாக ஆள் எடுத்துடுறான். இப்போ இந்த கூகுள் அல்லது அமேசான் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களில் வந்து ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான டெஸ்ட்டு தேர்வுகள்லாம் வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தேர்ந்தெடுத்தல் வந்து அப்படிங்கிறது ஒரு பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட எந்த ஒரு தேர்வு முறையுமே இதில் கிடையாது. அது அவங்கவுங்க அமைப்பினுடைய விருப்பத்தின் பொறுத்தது, அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பணியின் தன்மையை பொறுத்து தான் என்ன எது மாறும், இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது மாறக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது இது எல்லா நிலைகளிலும், இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த படிநிலைகள்னு பார்க்குறோம், இது வந்து எல்லா நிறுவனத்துக்கும் பொருத்தமானதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது வந்து அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து என்ன ஆகும், மாறும் அப்படிங்கிறதா பார்க்குறோம். ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு இந்த தேர்ந்தெடுத்தல் அதாவது தேர்வு அப்படிங்கிறத நமக்கு ஒரு 2 மார்க்கில் கேட்பாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்வு என்பது பணி நாடுவோரை வேறுபடுத்தி பார்த்து ஆராய்ந்து சரியான நபரை உரிய பணிக்கு அடையாளம் கண்டு அப்பணிக்கு அவரை வெற்றிகரமாக பணியமர்த்தும் நிலையாகும் அப்படிங்கிறதா குறிப்பிடுறாங்க. இப்போ தேர்வு அப்படிங்கிறது என்னவா, நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வேலை தேடி வராங்க, நம்ம ஒரு நிறுவனம் நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வேலை தேடி வராங்க, அது அவங்க தான் யார்? பணி நாடுவோர். அவங்கள நம்ம என்ன பண்ணுறோம்? வேறுபடுத்தி பார்த்து ஆராய்ந்து. ஸோ நிறையா பேர் அதே மாதிரி பணி நாடி வருவோம். அப்போ எல்லாருக்குமே நம்ம வேலை கொடுத்துட முடியுமா? முடியாது. அவங்களில் யார் சரியான நபராக நமக்கு தோணுதோ, சரியான குவாலிஃபிகேஷன் தகுதி உடைய நபராக இருக்காங்களோ, நம்ம வைக்கக்கூடிய அந்த தேர்வு டெஸ்ட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணக்கூடிய நபராக இருக்காங்களோ, அவங்களுக்கு தான் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த பணியை வழங்குகிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, தேர்வு என்பது விண்ணப்பதாரர்களை வகைப்படுத்தி பணிக்கு மிகவும் பொருத்தமானவரை தேர்ந்தெடுப்பதே ஆகும். அப்போ என்ன சொல்கிறாங்க, விண்ணப்பதாரர்னா யார்? அந்த பணி நாடி வராங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனத்தில் விண்ணப்பத்தை வந்து கொடுப்பாங்க. விண்ணப்பம் அப்படின்னு சொல்லும்போது அப்ளிகேஷன் ஃபார்ம். எப்படி நம்ம ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்ளிகேஷன் விண்ணப்ப படிவம் நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுக்குறோமோ, அதே மாதிரி நம்ம ஒரு வேலைக்கு போகும்போது அந்த நிறுவனம் நமக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் விண்ணப்ப படிவம் கொடுப்பான். அதை நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஃபில்அப் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? ஸோ ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது அவன் ஒரு க்ரைட்டீரியா வச்சுருப்பான். அதாவது இந்த பணிக்கு வந்து இது படிச்சிருக்கணும், இப்போ அக்கௌண்டன்ட்னு சொன்னால் அவங்க பிகாம் முடிச்சிருக்கணும், எம்காம் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது அவங்க வைக்கக்கூடிய அந்த ஒரு க்ரைட்டீரியா. அப்புறம் இந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க வைக்கக்கூடிய க்ரைட்டீரியா. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வகைப்படுத்துகிறாங்க. ஏன்னா இப்போது வேறு ஏதாவது படிப்பு படித்தோன்னு என்ன பண்ணுவோம், நம்ம வேலை கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் விண்ணப்பங்களை கொடுப்பாங்க. அப்போ அவங்கள நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடுத்துடக்கூடாது. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த விண்ணப்பங்களை வகைப்படுத்துகிறோம். யார் நம்மளுடைய பணிக்கு உகந்தவங்க, யார் உகந்தவங்க கிடையாது அப்படிங்கிறத அவங்கள வேறுபடுத்துகிறோம். வேறுபடுத்தி தகுதியான நபரை தேர்ந்தெடுக்கிறோம். இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, தேர்வு அல்லது தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறதாக குறிப்பிடுறாங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் இதனுடைய வரைவிலக்கணம் பாருங்க. இரண்டு வரைவிலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு வரைவிலக்கணத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, ஸ்டாண்டர்டாக படித்து வச்சுக்கிறீங்க. ஸோ டேல் யோடர் இவருடைய கூற்றுப்படி பாருங்க, தேர்வு என்பது வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களை பணி வழங்கப்பட தகுதியானவர் மற்றும் தகுதியற்றவர் என இருவகையாக வகைப்படுத்துவது என விளக்குகிறார். இவர் என்ன சொல்றாருன்னா, தேர்வு அப்படிங்கிறது வேலைக்கு விண்ணப்பிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ இவங்கள்ட்ட இருந்து வந்த அந்த விண்ணப்பத்தை யார் வந்து தகுதியானவர், யார் தகுதியற்றவர் அப்படிங்கிறதா வகைப்படுத்துறது தான் தேர்வு அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. இப்போ ஒரு வேலைக்கு வந்து ஒரு 100 அப்ளிகேஷன் வருது. இந்த 100 அப்ளிகேஷனில் யாருக்கு இந்த வேலை பொருத்தமானதாக இருக்கும், யாருக்கு வந்து இந்த வேலை தகுதியே இல்லாதது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறோம். இதுதான் தேர்வு. நம்ம அந்த 100 அப்ளிகேஷனில் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தேர்வு அப்படிங்கிறதா டேல் யோடர் அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு டேவிட் மற்றும் ராபின்ஸ் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்வு என்பது எந்த ஒரு விண்ணப்பதாரர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் வெற்றிகரமாக பணிபுரிவார் என தீர்மானிக்கும் ஒரு நிர்வாக ரீதியான முடிவெடுக்கும் நிலையே என்கிறார். ஸோ நமக்கு தெரியும், இந்த பணிக்கு ஆளை தேர்வு செய்கிறதே வந்து அந்த நிர்வாகம்தான்.
அதாவது மனிதவள மேலாண்மை செய்யக்கூடிய அந்த நிர்வாகம் தான் என்ன பண்ணுறாங்க, தேர்வு செய்கிறாங்க. இதில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அந்த வேலைக்கு யார் வந்து வெற்றிகரமாக பணிபுரிவார் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான் தேர்வு, தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறதாக டேவிட் மற்றும் ராபின்ஸ் அவங்க ஒரு வரைவிலக்கணம் தர்றாங்க. ஓகே, ஸோ இந்த பணியாளர் தேர்வு முறையினுடைய நிலைகள், படிநிலைகள் பாருங்கள். எப்படி எப்படிலாம் வந்து இந்த எம்ப்ளாயை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, பணியாளரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பங்களை என்ன பண்ணுவாங்க, வாங்கிப்பாங்க. ஒரு வேலை இருக்குது, ஸோ இந்த வேலைக்கு வந்து என்ன பண்ணணும், சரியான நபரை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அப்போ வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளணும். இப்போ ஒரு நிறுவனத்தினுடைய பாயிண்ட் ஆஃப் யோசிங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளணும். இப்போ ஒரு 10 காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த 10 காலி பணியிடத்துக்கு நம்ம குவாலிஃபிகேஷன் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்கெல்லாம் எங்களுக்கு என்ன பண்ணணும், பணிக்கு தேவை அப்படிங்கிறதா நம்ம அட்வர்டைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி விண்ணப்பங்களும் வந்திருக்கு. ஸோ இந்த விண்ணப்பத்தை நம்ம என்ன பண்ணுறோம், வாங்கி வச்சுக்கிறோம். ஸோ எத்தனை பணியிடம், 10. ஆனால் வந்த விண்ணப்பங்கள்னு பார்த்தோம்னா ஒரு 1000 விண்ணப்பங்கள் வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஒரு போட்டி நிறைந்த உலகம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, விண்ணப்பம் செய்கிறாங்க. ஸோ இந்த 1000 விண்ணப்பத்தில் நம்ம எல்லாரையும் நம்ம என்ன பண்ண முடியாது, இன்டர்வியூக்கு, நேர்காணலுக்கு அழைக்க முடியாது. ஸோ 1000 பேரில் யார் நம்ம குறிப்பிட்ட அந்த பணிக்கு தகுதியானவர் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம பரிசீலனை செய்து அந்த விண்ணப்பத்தை ஃபஸ்ட்டு பிரிக்கணும். ஓகேவா? 1000 பேரையும் கூப்பிடாம அந்த 1000 பேர்லையும் யார் தகுதியான நபர், யார் வந்து அந்த பணியை வந்து செய்யக்கூடிய நபர், யார் அந்த பணிக்கு தகுதியான நபர் அப்படிங்கிறத பார்த்து அதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பரிசீலனை செய்து அதை பிரித்து எடுக்கிறோம். ஓகேவா? அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், விண்ணப்ப பரிசீலனை அப்படிங்கிறதாக குறிப்பிடுறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணியாச்சு, அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணியாச்சு. இந்த நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த டேட்டில் இன்டர்வியூ இருக்கும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றோம். கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு தேர்வு வைப்பாங்க. தேர்வு அப்படின்னு சொன்னால் என்ன தேர்வு, இப்போ நம்ம வைக்கிற மாதிரி ஹாஃப் அலி குவார்டர்லி எக்ஸாமா? இல்லை, அவங்களுடைய திறனை சோதிக்கக்கூடிய தேர்வு, அவங்களுடைய ஆளுமையை சோதிக்கக்கூடிய தேர்வு தான் வைப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய எபிலிட்டி, திறன், அவங்களால இந்த வேலையை செய்ய முடியுமா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கான தேர்வு, அவங்களுடைய ஆளுமை, பர்சனாலிட்டி, இதை செக் பண்ணுறதுக்கான தேர்வு. ஸோ இந்த வகையான தேர்வுகள் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வைப்பாங்க. ஸோ இந்த தேர்வில் யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்கள நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, நேர்காணல் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஓகேவா? இன்டர்வியூக்கு கூப்பிட்டதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணணும், அந்த இன்டர்வியூக்கு போகணும். இந்த இன்டர்வியூவில் வந்து நமக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவாக இருக்கலாம், அதாவது நேர்முக தேர்வு அப்படிங்கிறதா சொல்லுவோம். அந்த வகையில் அவங்க இன்டர்வியூ பண்ணலாம். அல்லது வந்து அன்ஸ்ட்ரக்சர்டு இன்டர்வியூ, டெப்த் இன்டர்வியூ சொல்லுவோம். ஒரு பேனல், ஒரு குரூப்பாக உட்காந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க, பார்த்துருப்போம்ல நம்ம படத்தில் கூட. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ, ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்டு அவங்கள இது பண்ணுவாங்க.
இல்லை டெலஃபோனிக் இன்டர்வியூ சொல்லுவோம், அதாவது தொலைபேசி மூலமாக அவங்கள வந்து நேர்காணல் பண்ணுவாங்க. ஆன்லைன் இன்டர்வியூ, ஏதாவது இந்த Skype, Google Duo, Viber, WhatsApp video chats, so இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் மூலமாக என்ன பண்ணுவாங்க, அவங்கள நேர்காணல் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயும் நம்ம குவாலிஃபைட் ஆகிட்டோம், நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் இந்த நெக்ஸ்ட்டு நம்மளை உடல் பரிசோதனைக்கு, அதாவது ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் சொல்லுவோம். அவங்க வந்து ஃபிசிக்கலி ஃபிட்டாக அந்த ஜாப்புக்கு அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு பிசி எக்ஸாம் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான அந்த தேர்வுலாம் நடக்குதுன்னு சொன்னால் அங்கேயும் என்ன பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அவங்க அந்த உடல் ஃபிசிக்கலி அந்த உடல் ரீதியாக அந்த வேலைக்கு தகுதியானாரா அப்படிங்கிறத என்ன பண்ணுவாங்க, பரிசோதனை செய்வாங்க. ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த நடைமுறை எல்லாமே எல்லா நிறுவனங்களுக்கும் பொருத்தமானதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. காமனாக கொடுத்துருக்காங்க. பட் அந்த நிறுவனத்தினுடைய அந்த அமைப்பினுடைய விருப்பத்தை பொறுத்து இது வந்து என்ன பண்ணும், மாறுபடும். பட் பொதுவாக வந்து இப்படி ஒரு பணியாளரை வந்து வேலைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் இது எல்லாத்துக்குமே என்னது இல்லை, இதுதான் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. புரியுதா? சரி, இந்த நெக்ஸ்ட்டு குறிப்பு சரிபார்த்தல். குறிப்பு சரிபார்த்தல் அப்படின்னு சொன்னால் ஏதாவது நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நான் ஆல்ரெடி இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸோ அவங்க நான் வந்து நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கால் பண்ணி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி உங்கள் கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயிஸ் இருந்தாங்களாமே, நல்லா ஒர்க் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கிராஸ் செக் பண்ணலாம். ஓகேவா? அதை சரி பார்க்கலாம். Then next இதெல்லாமே அவங்க பாஸ் எல்லாத்துலேயும் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஹையர் அத்தாரிட்டி, உயர் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல. இப்போ இது எல்லாமே வந்து பண்ணுறது அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ட், அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க. இதில் எல்லாம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹெச்ஆர் மேனேஜர் என்ன பண்ணுறாரு, ஒப்புதல் வழங்குறாரு. ஓகே, இந்த எம்ப்ளாயி வந்து இந்த ஜாப்புக்கு ஃபிட்டானவர், சரியான நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் வழங்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன், இறுதி தேர்வு, அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் ஆவாங்க. ஸோ இது அவங்க வந்து கிளியர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பணி ஒப்பந்தம் வழங்கப்படும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து யூஸ்வலாகவே பணியாளரை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலைகளாக இருந்துட்டு வருது. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நல்லா இன்டெப்த்தாக வந்து என்ன பண்ணலாம், நம்ம.